ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி தான் நான் விஷுவலைசேஷன்லாம் பண்ணுறேன். ஆனால் வந்துட்டு நான் நினச்ச விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது. நான் நினச்ச விஷயங்களுக்கு எதிர்மாறாக தான் நடக்குது. இந்த விஷுவலைசேஷன் ஒரு வேளை வந்துட்டு தப்பாக பண்ணுறோமோன்னு நமக்கு வந்துட்டு டவுட்டாக இருக்குது. நீங்கள் இதுக்கு என்ன சொல்கிறீங்க அப்படின்றது ஒரு காமனான கேள்வி. சமீப காலத்தில் நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்டுட்டாங்க. ஸோ இதற்கான பதில் என்ன, அதை இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் ஏவிஆர். அகம் அற்புதம் அண்ட் ஆல்ஃபா ஒமேகா மூலமாக மனதின் வலிமை, மனவளம் ப்ளஸ் பிரபஞ்ச விதிகள் உட்பட்டு சிறப்பான சீரிய வாழ்க்கை வாழ்வது எப்படி, அதற்கான வழிமுறைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆன்றோர் பெருமக்கள் என்னென்னலாம் சொல்லியிருக்கிறாங்க, இன்னைக்கு வந்துட்டு சயின்ஸ் என்ன சொல்லுது, இது எல்லாத்தையும் கலந்து உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது வெறும் ஈர்ப்பு விதிக்கான சேனல் மட்டும் கிடையாது. ஈர்ப்பு விதியை குறித்து நிறைய மித்ஸ் இருக்குது, நிறைய தவறான கண்ணோட்டங்கள் இருக்குது. அது எல்லாத்தையுமே மாற்றி உங்களுக்கு சரியான வழிமுறைகளை எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சேனல். இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள். ஓகே, நம்ம மெயின் கண்டென்ட்குள்ளே போவோம். நம்ம விஷுவலைசேஷன் பண்ணுறோம், Creative Visualization, மன காட்சி படைப்பு, ஆழ்மன காட்சி படைப்பு, இப்படி தான் நம்ம சொல்கிறோம். இப்போ ஆழ்மன காட்சி படைப்பு அப்படின்னு சொல்லும் போது நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன வேணுமோ அதைத்தான் நம்ம வந்துட்டு விஷுவலைசேஷன் பண்ணுறோம். எந்த மாதிரிலாம் வந்துட்டு நம்ம வாழ்க்கை இருக்கணும், எந்த மாதிரி நம்ம வீடு இருக்கணும், எந்த மாதிரி நம்மளுடைய ரிலேஷன்ஷிப்பு உறவு சூழ்நிலைகள் இருக்கணும், எந்த மாதிரி வந்துட்டு நம்மளுடைய வளம் இருக்கணும், பொருள் வளம் இருக்கணும், இதையெல்லாம் விஷுவலைசேஷன் பண்ணுறோம். ஒருவேளை நம்மக்கிட்ட வந்துட்டு நான் பெரிய கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் வந்துட்டு இப்போ பார்த்தோம் அப்படின்னா இப்போ அந்த சூழ்நிலை நமக்கு இல்லை. ஏன்னா இந்த விஷுவலைசேஷன் பண்ணும் போது நான் பெரிய ஒரு அமேசானுடைய ஜெஃப் பெசோஸ் மாதிரியோ இல்லைன்னா எலான் மஸ்க் மாதிரியோ பெரிய கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலையே வைத்துக்கொண்டு விஷுவலைசேஷன் பண்ணுறோம். அப்போது விஷுவலைசேஷன் பண்ணும்போது நம்ம விஷுவலைசேஷன் ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்கிறோம். நம்மளுடைய அகமற்புதம் ப்ராக்டிசஸில் வந்துட்டு இந்த ஸ்கிரிப்ட் ஒரு சினிமா காட்சி மாதிரி நீங்கள் வந்து அதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வழிமுறை கொடுக்குறோம். ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இதை இந்த விஷன் நம்ம நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த விஷன் வந்துட்டு தவறாக போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கனவு வாழ்க்கையிலேயே வாழாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. கனவு வாழ்க்கையை வாழ்கிறதுல வந்துட்டு என்ன ஒரு பிரச்சனை இருந்துற போது அப்படின்னு நம்ம வந்து நினைக்கலாம். ஸோ நீங்கள் ஆக்ட் ஆஸ் if அப்படின்னு சொல்லிட்டு லா ஆஃப் அட்ராக்ஷனில் சொல்லியிருக்காங்க. அதனால் வந்துட்டு நீங்கள் கோடீஸ்வரர் அப்படின்னா இப்போ கோடீஸ்வரராக எப்படி இருக்கிறீங்களோ அப்படியே நினச்சிக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லும் போது, பட் அப்படி டக்குன்னு இங்கே வேலட்டை பர்ஸை தட்டி பார்க்கும்போது, பாக்கெட்டை தட்டி பார்க்கும்போது இமீடியட்டாக என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பணம் அங்கே இருக்காது. உடனே வந்துட்டு ரியாலிட்டி நம்மளை கவ்வும்.
நம்மளுடைய யதார்த்த சூழ்நிலை நம்மளை சூழ்ந்து கொள்ளும். அப்போது நம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த யதார்த்த சூழ்நிலை நம்மளை வந்துட்டு சூழ்ந்து கொள்ளும் போது நமக்கு உண்மையிலே தெரியும், நம்ம பாக்கெட்டில் வந்துட்டு கம்மியாக தான் பைசா இருக்குது, இல்லை நம்மளுடைய உறவு சூழ்நிலைகளை இன்னைக்கு வந்துட்டு ஏதோ பிரச்சனை இருக்குது. இது எல்லாவற்றையும் பார்க்கும் போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஒரு விதமான கவலை தோய்ந்து கொள்ளும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்கெட்டில் பைசா இல்லை, சே இன்னைக்கு வந்துட்டு பாக்கெட்டில் ஐநூறுரூபா தான் இருக்குது மொத்தமாகவே, நான் போயிட்டு எப்படி ஐநூறு கோடிக்கு சொந்தக்காரன் ஆக முடியும் அப்படின்ற ஒரு சிந்தனை வந்துடக்கூடும். இதுக்கு மாற்று வழி என்ன அப்படின்னு சொல்லிட்டு, மாற்று வழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறத விட, சார் பாக்கெட்டில் ஐநூறுரூவா இருக்கும்போது எப்படி சார் ஐநூறு கோடி ரூபாய்க்கு வந்துட்டு நான் வந்துட்டு விஷுவலைசேஷன் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு பெரிய நிறுவனத்துக்கு தொழில் நிறுவனத்துக்கு அதிபராக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்துட்டு உங்களை விஷுவலைசேஷன் பண்ணிக்கங்க, நீங்கள் வந்துட்டு அந்த காட்சி படைப்பை வந்துட்டு நீங்கள் மைண்டில் சப்கான்ஷியஸில் வந்து பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, சார் எங்கே சார் ஆல்ரெடி கடனில் இருக்கிறோம், ஆல்ரெடி இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, அந்த நேரத்தில் போயிட்டு நீங்கள் வந்துட்டு இப்படி கற்பனை பண்ணிக்கங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, உடனே வந்துட்டு எப்படி சார் ஆகும்? ஏன்னா இது வந்துட்டு நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் பேசியிருக்கோம், தலைகீழ் முயற்சி விதி மாதிரி கற்பனை, அது நம்ம நினைக்கிற இடம் வந்துட்டு எங்கேயோ, ஆனால் நம்ம இருக்கிற இடம் வந்துட்டு எங்கேயோ, இது ரெண்டுத்துக்கும் நடுவில் வந்து அந்த கேப் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த கேப் வந்துட்டு நம்ம மனசில் ஆழமாக பதிஞ்சு அது எட்டாக்கனி அப்படின்ற மாதிரி வந்து காட்டிடும். இதற்கு மாற்று வழி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, என்னவே நம்ம வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக அதை விஷுவலைஸ் பண்ணுறோம் அப்படின்னாலுமே நிறைய தொய்வுகள் வரும், நிறைய நெகட்டிவிட்டிஸ் வரும். ஒரு டைம் இல்லைன்னா இன்னொரு டைம் என்ன ஆகும் அப்படின்னா, சிச்சி இது நடக்காது போல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடும். என்ன சார் பண்ணுறது, இதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டோன்னா, முக்கியமாக நம்ம விஷுவலைசேஷனை விட்டுறணுமா, அது வந்துட்டு அது நடக்கவே நடக்காதுன்னு விட்டுறணுமானா இல்லை, உங்கள் கனவுகள் இருக்கணும், அந்த கனவுகள் மெய்ப்படுறதுக்கான வழிகளை நீங்கள் செய்யணும். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் மிக முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மொமெண்ட்டை நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணணும். ஏன்னா ஈர்ப்பு விதியோ ஈர்ப்பு விதி பயிற்சிகளோ இல்லை உங்கள் வாழ்க்கை விருப்ப வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம வந்துட்டு உருவாக்குதல், அருவிலிருந்து உருவாக்குதல், அந்த மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்ற அந்த வார்த்தையை தான் பயன்படுத்துகிறோம். அப்போ ஈர்ப்பு விதி ஈர்த்து பெறுதல் அப்படின்றது கூட வந்துட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்களே உருவாக்குதல். அப்படி அந்த உருவாக்குதலுக்கு முக்கியமான தேவை பிரபஞ்ச விதிகளினுடைய அமைப்பு. பிரபஞ்ச விதிகளினுடைய அமைப்பு பிரகாரம் பார்த்தோம் அப்படின்னோம்னா, உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ஸ் வேணும் அப்படின்னா சும்மா வந்துட்டு அஃபர்மேஷன் சொன்னாலோ விஷுவலைசேஷன் சொன்னாலோ இல்லை பாசிட்டிவ் கண்டென்ட்டை மட்டும் பார்த்தாலோ இது மட்டுமே பத்தாது. அதே நேரத்தில் உங்கள் ரியாலிட்டியை நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணணும். The art of appreciation and the art of allowing, இதை பற்றி கூட நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அப்போ இருக்கிற மொமெண்ட்டில் என்கிட்ட ஐநூறுரூபா தான் இருக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? ஐயோ ஐநூறுரூவா தான் இருக்குது, நான் எங்கே ஐநூறு கோடி அப்படின்னு சிந்திக்கிறது தவிர மாற்றி, என்னிடம் ஐநூறுரூபா இருக்குது, இந்த ஐநூறுரூபா கொடுத்த பிரபஞ்சத்துக்கு நன்றி, இந்த ஐநூறுரூவா வச்சு எத்தனையோ விஷயங்கள் செய்யலாம். டெய்லி ரெண்டு டீ மட்டும் குடித்தா கூட வந்துட்டு ஒரு மாதத்துக்கு தேவையான பைசா என் கையில் இருக்குது.
பாருங்க. ஸோ அதுதான் வந்துட்டு பாசிட்டிவ் தாட், அதுதான் overcoming that negativity in life. நம்மக்கிட்ட இருப்பதை கொண்டு நம்ம அதை அப்ரிஷியேட் பண்ணுறோம். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை நம்ம அப்ரிஷியேட் பண்ணுறோம். நமக்கு கிடைத்த பொருட்களை கொண்டு நம்ம அப்ரிஷியேட் பண்ணுறோம். கிடைத்த உறவுகளை வந்து நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்ணுறோம். நமக்கு பிரச்சனையே தரக்கூடிய உறவுகள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அது கணவன் மனைவியாக இருக்கட்டும், அப்பா அம்மா பிள்ளைகளாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று அவங்கக்கிட்டேயே அத்தனை நெகட்டிவ்க்கு மத்தியில் ஏதாவது ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும். ரொம்ப சண்டை போடுற அம்மாவாக இருப்பாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அட்லீஸ்ட் நமக்கு வந்துட்டு தேவையான அன்னைய நேரத்து ஆகாரத்தை வந்து செஞ்சு வச்சுருப்பாங்க. அதுக்கு நன்றி. அவங்ககிட்ட டைரெக்டாக சொன்னோன்னா புரியலையா, ஓகே இவங்க கொடுத்ததுக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு அந்த நன்றியை தெரிவிக்கிறோம். பைசா சொன்ன மாதிரி வந்துட்டு நிறைய என் கையில் இல்லை, ஆனால் எனக்கு தேவையான இன்னைக்கு தேவையான இந்த சூழ்நிலைக்கு தேவையான பைசா என்கிட்ட இருக்குது, அதை அப்ரிஷியேட் பண்ணணும். அப்ரிஷியேட் பண்ணுறதோட சேர்த்து நம்ம விஷனுக்கு தேவையான திட்டம் நம்ம வந்துட்டு வைக்கிறோம். இந்த திட்டம் திட்டத்தை வந்து நம்ம தீட்டிட்டு அதை வந்துட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட இது நடப்பதற்கு நம்ம அனுமதிச்சு பிரபஞ்சத்துக்கிட்ட அதை ஒப்படைக்கிறோம். இதை செஞ்சால் மட்டும்தான் விஷுவலைசேஷன் அப்படிங்கிற விஷயம் தடையாக இருக்காது. ஏன்னா விஷுவலைசேஷன் நம்ம நினைக்கும் போதே உடனடியாக வந்து அந்த ஏக்கம்ங்கிற வந்து ஒரு விஷயத்த வந்து நம்ம உள்ளே கொண்டு வந்துடும் நம்ம மனசுக்குள்ள. அதே மாதிரி இதுக்கு ரொம்ப தூரம் இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆக்ட் ஆஸ் if அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப தூரம் இருக்குதுன்னு நம்ம ஃபீல் பண்ணுறது இல்லை. நம்ம செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த செயல்கள், இந்த மொமெண்ட், இந்த ப்ரெசன்ட் மொமெண்ட், இப்பொழுது நவ் அப்படிங்கிற அந்த க்ஷணம் சரியாகவே இருக்கிறது. நான் சரியான பாதையில் தான் முன்னேறி கொண்டிருக்கிறேன், நான் சரியான பாதையில் தான் போய் கொண்டிருக்கிறேன் என்ற இலக்கை, நான் விரும்பிய விருப்பப்பட்ட அந்த வாழ்க்கையை அடைவதற்கான அந்த இலக்கை அடைய அதற்கான பாதையில் தான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். பிரபஞ்சம் என்னை தாயன்போடு வழிநடத்தி கொண்டிருக்கிறது. இந்த சிந்தனை இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு வந்து அந்த ஏக்க இந்த ஏக்கம் வந்து வராது, அந்த இல்லையே அப்படின்ற அந்த ஒரு சிந்தனை வராது. அதே மாதிரி விஷுவலைசேஷன் எங் பண்ணோன்னா எங்கேயோ ஒரு காலத்தில் வந்துட்டு எப்போ வந்து நடக்கிறதுக்கு நான் எப்படி வந்துட்டு இப்போ பண்ண முடியும் அப்படின்ற அந்த சிந்தனை வராது. இது எல்லாவற்றும் நீங்கள் வந்துட்டு ஓவர் கம் பண்ணுவீங்க. ஓவர் கம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும், உங்களுடைய இலக்குக்கான பாதையில் நீங்கள் நடந்துக்கிட்டு இருக்கீங்க, பிரபஞ்சம் உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. நீங்கள் அடுத்தடுத்து முன்னேறி செல்லும் போது இந்த ப்ரெசன்ட் மூமெண்ட்டையும் நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணுவீங்க. அடுத்து உங்களுக்கு உங்கள் இலக்கை நோக்கிய அந்த பயணத்தில் பிரபஞ்சம் உங்களுக்கு வழிநடத்துறதுக்கு அதுக்கு அளவும் பண்ணுவீங்க. பண்ண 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 அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி ஒரு நாளில் ஒரு நாள் அது கொஞ்சம் வேகமாக இருக்கலாம், இல்லை கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கலாம், அந்த கொஞ்சம் முன்ன பின்ன அவ்வளோதான், அங்கே நீங்கள் அடைஞ்சே தீர்வீங்க. இது உங்களுக்கு சரியான வழியாக இருக்கும். ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா என்கிட்ட கேளுங்க, நிச்சயமாக நான் பதில் சொல்ல காத்து கொண்டிருக்கேன். தொடர்ந்து உங்களுடைய அந்த ஈர்ப்பு விதி குறித்த நிறைய டவுட்ஸ் இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும், நிறைய குழம்பி இருக்கீங்கன்னு தெரியும். அதையெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்காக தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோஸை நான் போஸ்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். மேலும் சில அற்புதமான வீடியோக்கள் கண்டென்ட் வர இருக்குது. சேனலை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.